Hello friends, welcome to our CasualwithBM channel. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண நகராட்சி மாநகராட்சியிலேருந்து நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய வேகன்சிஸ் கொண்ட நோட்டிஃபிகேஷன், அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது நகராட்சி மாநகராட்சியிலேருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1933 வேகன்சி நியூஸ் பேப்பரில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி பொறியாளர் மாநகராட்சி, அப்புறம் வந்து உதவி பொறியாளர் சிவில்லையும் மெக்கானிக்கல்லையும், அப்புறம் உதவி பொறியாளர் நகராட்சியில், உதவி பொறியாளர் civil category, mechanical category, electrical category, அப்புறம் வந்து உதவி பொறியாளரில் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி திட்டத்தில் உதவி பொறியாளர் ஒருத்தர் வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் போஸ்டிங் நேமு, வேக்கன்சி எல்லாம் ரைட் சைடில் இருக்குது. அதே மாதிரி JUNIOR ASSISTANT, junior engineer, அப்புறம் வரைவாளர், பணி மேற்பார்வையாளர், பணி ஆய்வாளர், துப்புரவு ஆய்வாளர், மாநகராட்சிக்கும் நகராட்சிக்கும், இந்த மாதிரி மாநகராட்சி நகராட்சின்ட்டு நிறைய வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எதில் எதெல்லாம் வேக்கன்சி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Dma, Twadb, Cmwssb, அதாவது டிஎம்ஏன்னா டைரக்டர் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில், அப்புறம் வந்து Tamil Nadu water supply and drainage board, அப்புறம் வந்து Chennai metropolitan water supply and sewage board. ஓகேங்களா, நகராட்சி மாநகராட்சி இது படி கொடுத்துருக்காங்க. இப்போ உதவி பொறியாளர்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 37,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. அதுக்கப்புறம் வந்து இந்த இளநிலை பொறியாளர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 35,900 ரூபாய். அப்புறம் வந்து வரைவாளர் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 35,400, பணி ஆய்வாளர் துப்புரவு ஆய்வாளருக்கு 18,400, அப்புறம் 35,400 சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணி இந்த மாதிரி போஸ்ட் வைஸ் வந்து வேரி ஆகுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளருக்கு வந்து டிஎம்ஏல 146 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உதவி பொறியாளர் சிவில் மெக்கானிக்கல் அதில் வந்து Cmwssb அந்த கேட்டகரியில் 145 வேகன்சி. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் அதிகபட்சமாக பணி ஆய்வாளருக்கு 367 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து கண்டிப்பாக வந்து வரும். இப்போதைக்கு பேப்பரில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதனோட டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணி வீடியோ பாரு. அதாவது அதில் ஏஜ் லிமிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே கண்டிப்பாக வந்து போடுவோம். உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. WhatsApp குரூப் லிங்க்கில் இருக்குது, அதுலேயுமே நான் அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அப்ளை பண்ணுறதா ஆகட்டும், ஆன்லைன் தான் சொல்லியிருக்காங்க. வெப்சைட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா tnmawysucanapply.com அப்படின்ற ஒரு வெப்சைட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க போல் அந்த வெப்சைட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி, பிப்ரவரி 9ஆம் தேதி வரலாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்து அதை இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் நாள் வந்து 1 மந்த் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. மார்ச் 12ஆம் தேதி வரலாம் அப்ளை பண்ணலாம். இப்போ TNPSCமே வந்து போயிட்டு இருக்குது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள். குரூப் 4க்கு நம்ம சேனல்லே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அதற்கு தேவைப்படுற பிஎஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் யாராச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் பிப்ரவரி 9ஆம் தேதியிலேருந்து மார்ச் 12ஆம் தேதி வரலும் நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் அதில் CORRECTION பண்ணிக்கலாம். அது வந்து மார்ச் 13ஆம் தேதியிலேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரலாம் நீங்கள் அந்த CORRECTIONS வந்து பண்ணிக்கலாம். இதற்கு வந்து எக்ஸாமினேஷன் வச்சு தான் வந்து செலெக்ஷன் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட். இதுலேயே வந்து போஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? 1வதுலேருந்து 8வது அண்ட் 14வது போஸ்ட்டுக்கு ஒரு விதமான சிலபஸும், 9, 13, 14க்கு ஒரு சிலபஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சிலது தான் வேரி ஆகுது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் பேப்பர் 1 வந்து இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்டுன்றப்போ டிகிரி லெவலில் வந்து அதுக்கான கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். பேப்பர் 2 வந்து கம்பல்சரின்னு கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏ பார்ட் பி இருக்கும். பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் SSLC ஸ்டாண்டர்டில் இருக்கும். பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுக்கல. ஆனால் இவங்க சொல்லியிருக்கிற எக்ஸாமினேஷன் பற்றி பார்த்தா டிகிரி தான் வந்து கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி அதையுமே வந்து வீடியோ போடுறேன். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் ஜூன் 30ஆம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. பேப்பர் 1 காலையிலையும் பேப்பர் 2 மதியமும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த 9, 13, 14வதுல இருக்கிற போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேப்பர் 1 வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதான் டிப்ளமோ இன் சிவில்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, மெக்கானிக்கல்லாம். அதனால் சிவில் மெக்கானிக்கல்லாம் அதில் வந்து கேட்பாங்க போல் குவாலிஃபிகேஷன். ஏன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் பேப்பர் 2வில் வந்து கம்பல்சரி பார்ட் ஏ வந்து இருக்கும். பார்ட் பியில் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் அதுக்கு தான் வந்து வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், நான் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே திரும்ப எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போடுறேன். ஓகேங்களா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட்லாம் இதில் வந்து 29ஆம் தேதி ஜூன் 29 இதற்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 29, 30. ஓகேங்களா? போஸ்ட் வைஸ் வந்து வேரி ஆகும். திரும்ப அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு டைமிங் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றி அந்த வெப்சைட்டில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் கால் பண்ணி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நகராட்சி மாநகராட்சி ரெண்டுத்துலேருந்து தான் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். முக்கியமாக இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அனைத்து தேர்வு முறைகளும் மேற்கண்ட அரசாணையின்படி அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மூலம் மேற்கொள்ளப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த வாரியத்துலலாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சியில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்திலிருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கிற வேக்கன்சிஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னன்றதை வந்து பார்க்கலாம். டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நான் உங்களுக்கு கிளியராக அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.